அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூனியம் பாதிக்காது, செல்வம் பெருகும், தொழில் மற்றும் வீட்டில் பரக்கத் பெருகும். இந்த ஒரு சூறாவை உங்கள் வீட்டில் அதிகம் அதிகமாக ஓதுவதால் நமக்கு யார் சூனியம் வைத்தாலும் அது நம்மை பாதிக்காமல் இருக்க இந்த ஒரு சூறாவை உங்கள் வீடுகளில் ஓதுங்கள். நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத் அதிகரிக்கும். அது மட்டுமல்ல, இந்த சூறாவால் தொழிலிலும் வியாபாரத்திலும் வீட்டிலும் வறுமை ஏற்படாமல் பரக்கத் பெருகும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த சூறாவை பற்றி கூறும்போது இந்த சூறாவை யார் எடுத்துக்கொண்டாரோ அவர் பரக்கத்தை பெற்றுக்கொண்டார் என கூறினார்கள். வாழ்வில் பரக்கத் வேண்டும், தொழிலில் பரக்கத் வேண்டும், நாம் போட்டு வைத்திருக்கும் முதலில் நல்ல லாபம் கிடைக்க வேண்டும், செழிப்பாக வாழ வேண்டும் என எண்ணினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், சூரா பக்கரா ஓதுவதை வழமையாக ஆக்கிக் கொள்ளுங்கள். சூரா பக்கரா ஓதுவதின் மூலமாக அல்லாஹ்வின் பரக்கத்தும் அருளும் கிடைக்கிறது. செல்வம் பெருகுவதற்கு ஒரு பெரிய காரணமாக சூரா பக்கரா இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குறிப்பாக பக்கரா சூராவின் கடைசி இரண்டு ஆயத்துகள், இந்த இரண்டு ஆயத்துகளும் மிக முக்கியமானவை. இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஒருவர் இரவில் தூங்கும் போது பக்கரா சூராவின் கடைசி இரண்டு ஆயத்துகளையும் ஓதிவிட்டு தூங்குகிறாரோ அதுவே அவருக்கு போதுமானது. அன்று முழுவதும் அவர் செய்த செயலுக்கு அதுவே போதுமானது. அவருடைய இரவின் பாதுகாப்புக்கு அது போதுமானது. Allah அவரை கண்காணிப்பதற்கு, அவருக்கு எல்லாம் கொடுப்பதற்கு சூரா பக்கராவின் கடைசி இரண்டு வசனங்களே போதுமானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதன் மூலம் சூரா பக்கராவை ஓதுவதால் பரக்கத் கிடைக்கிறது என்று தெரிகிறது. சூரத்துல் பக்கரா ஓதப்படும் வீட்டில் ஷைத்தான்கள் தங்க மாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், உங்கள் வீடுகளை கல்லறைகளாக மாற்றாதீர்கள், ஏனெனில் சூரத்துல் பக்கரா ஓதப்படும் வீட்டிலிருந்து ஷைத்தான் ஓடிவிடுகிறான். அபு உமாமா அல் பஹீலி அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதை நான் கேட்டேன், சூரத்துல் பக்கராவை ஓதுங்கள், ஏனென்றால் அதை தொடர்ந்து ஓதுவது ஒரு ஆசிர்வாதமாகும், அதை விட்டு விடுவது வருத்தத்திற்குரியது, மேலும் மந்திரவாதிகளால் அதை தாங்க முடியாது. அல் பக்கரா அத்தியாயத்தின் இறுதி இரண்டு வசனங்களை இரவு நேரத்தில் ஓதுகிறவருக்கு மனிதர் மற்றும் ஜின் இனத்தாரின் தீங்குகளிலிருந்து பாதுகாக்க போதுமானதாக அவை ஆகிவிடும். இதை பத்ரு போரில் பங்கெடுத்தவரான அபு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இதன் மூலம் சூரா பகராவை ஓதுவதால் ஷைத்தான்கள், ஜின்கள் மற்றும் சூனியத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது என தெரிகிறது. இன்ஷா Allah நாம் அனைவரும் நம்முடைய வீட்டில் சூரா பகராவை ஓதி அல்லாஹ்வின் புறத்திலிருந்து பாதுகாப்பும் பரக்கத்தும் பெறுவோமாக. இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.